வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு அதிமுக மிகப்பெரிய வெற்றியை பெறும். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் பெரும்பான்மையானவர்கள் ஓ பி எஸ் அவர்களிடம் இருந்து விலகி தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மன்னிப்பு கடிதத்தை கொடுத்து அதிமுகவில் இணைந்து விட்டார்கள். ஓ பி எஸ் அவர்களும் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்று பலரும் கூறி வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக கூறிவிட்டார், ஒருபோதும் அதிமுகவில் ஓபிஎஸ்ஸிற்கு சசிகலாவிற்கு இடமே கிடையாது என்று. ஓபிஎஸ் அவர்களது அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிட்டது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேடி வந்த அதிர்ஷ்டமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதுவரைக்கும் ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவின் கைக்கூலியாக செயல்படுகிறார் என்று பல குற்றச்சாட்டுகளையும் ஓபிஎஸ் அவர்கள் முன்வைத்தார். ஆனால் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். அதனைத் தொடர்ந்து அதிமுகவை ஒருங்கிணைத்து விட்டார். பாஜக மட்டுமல்லாமல் டிடிவி தினகரன், குறிப்பாக பாமக போன்ற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியையும் உறுதி செய்துவிட்டார். தனக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுடன் நட்புறவை பேணிக் கொண்டார். ஆனால் இப்பொழுது ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக இருந்த வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், செங்கோட்டையன் திமுகவிலும் தவெகவிலும் இணைந்து விட்டார்கள். ஓபிஎஸ் அவர்களது நிலைமையும் கேள்விக்குறியாக மாறிவிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஓபிஎஸ் அவர்கள் இதற்கு முன்னால் சிறந்த ஒரு தலைவராகவும் நிர்வாகியாகவும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு இருந்தார். ஆனால் வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களது பேச்சை கேட்டு அதிமுகவின் நிலைமையை இப்படி மிக மோசமாக மாற்றியமைத்து விட்டார். தற்பொழுது இவர்கள் திமுகவில் இணைந்து ஓபிஎஸ்ஸிற்கு துரோகமும் செய்துவிட்டார்கள். ஆனால் அன்றைக்கே இந்த பிரச்சனையை பேசி தீர்த்திருக்கலாம். ஓபிஎஸ் அவர்கள் துணை பொதுச் செயலாளராகவும் பொறுப்பேற்றிருக்கலாம். அதற்கான வாய்ப்பையும் எடப்பாடி கொடுத்தார். ஆனால் நீதிமன்றத்திற்கு சென்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து வழக்குகளை தொடர்ந்து சில தேர்தல்களில் தோல்வி அடையக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியதுதான் தற்பொழுது அதிமுகவின் நிலைமையை தலைகீழாக ஓபிஎஸ் அவர்களால் மாற்றக்கூடிய ஒரு நிலைமையும் உருவாக்கியது. ஓபிஎஸ்ஸிற்கு எதிராக வைத்திலிங்கம் அவர்கள் மட்டும் தற்பொழுது அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட உடனே அவர் நேரடியாக திமுகவிற்குள் இணைந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஓபிஎஸ்ஐ மனமாற்றம் வைத்து எடப்பாடிக்கு எதிராக திசை திருப்பி தற்பொழுது இறுதியாக ஓபிஎஸ்ஸிற்கே துரோகம் செய்துவிட்டார்கள் மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம் அவர்கள். தற்பொழுது எடப்பாடி எனது அண்ணன் என்று ஓபிஎஸ் அவர்களது கூறுவது உண்மையா? மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கான வழியை தேடுகிறார் என்று பலரும் கூறுகிறார்கள். ஆனால் எடப்பாடி கிட்டத்தட்ட ஓபிஎஸ் இல்லாமலேயே அதிமுக வெற்றியடைய வைப்பேன் என்று கூறி